நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, நல்லதொரு மாதமாகத்தான் எதிர்வரக்கூடிய குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. 17/10/2024 பௌர்ணமியில் பிறக்கக்கூடிய மாதம். ரேவதி நட்சத்திரத்தில் புதன் தசையில் நம்முடைய தசையில் பிறக்கக்கூடிய மாதம். அதனால நம்முடைய செவ்வாய் நமக்கு மிதுனத்திலிருந்து நம்மை வழிநடத்துகிறார். இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் செல்லும் போது சிறு சிறு கோபங்கள் அதிகமாக வரும். நம்ம எரிச்சல் அடைவதற்காக சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. தேவையில்லாத எரிச்சல் தான் நமக்கு வந்து சேரும். ஒன்றும் இல்லாத நம்ம கிண்டி விட்டுட்டு போவாங்க. எவனாவது மேலதிகாரியோ அல்லது கீழே வேலை செய்யக்கூடியவனோ, நமக்கு எரிச்சல் படக்கூடிய நண்பர்களோ அல்லது நம்மேல் எரிந்து விழக்கூடிய, நம்மை வந்து பார்த்து எரிச்சல் அடக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளோ அல்லது உறவினங்களோ, அவர்களை பார்த்து நாம் வந்து எரிச்சல் அடைஞ்சிடக்கூடாது, வாயை விட்டுறக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அரசியல்வாதி போல அப்படியே தொடச்சி விட்டுட்டு எருமாடு போல போயின்னு இருக்கணும். ஏன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது நம்மை சில சமயங்களில் தவறாக வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். இரண்டில் செவ்வாய் என்பது நம்முடைய ஆறாம் வீட்டுக்குடையவன், 11ஆம் வீட்டுக்குடையவன். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நான்காம் வீடு மூன்றாம் வீட்டுக்குடையவனான சூரியன் ஐந்தில் இருக்கிறான். அந்த சூரியன் ஐந்தில் புதனோடு, அதாவது லக்னாதிபதி ராசிதிபதியோடு புதனோடு ஐந்தில் சம்பந்தப்பட்ட சூரியன் புதனோடு இருப்பதனால எந்த காரியத்தை நாம் எடுத்தாலும் நிச்சயமாக வெற்றி கொள்ளக்கூடிய காரியமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த வெற்றி அடுத்தது ஆறாம் வீட்டில் சுக்கிரன் 12க்கு உடையவன், 12க்கும் நமக்கு 11, 11, 12க்கும் 5க்கும் உடைய சுக்கிரன் ஆறாம் வீட்டில் மறைவதால் நாம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய வருமானம் சில தடைபடக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒன்றும் இல்லை சார், இப்போ நாம் போய் ஒரு சின்ன திரையிலோ பெரிய திரையிலோ நடிக்கிறோம். அந்த நடிப்பு அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருந்தா என்னமோ தெரியாது, அன்னைக்குன்னு பார்த்தா நம்ம கையில் 1500 ரூபா தான் கொடுப்பாங்க. இல்லை அது சரியில்லை, இது சரியில்லை, எதையாவது சொல்லி நாம் எதிர்பார்த்த அளவு பணம் கிடைக்காது. அதே மாதிரி தான் சப்போஸ் இந்த மாதம் ஏதாவது நமக்கு வருமானம் வர வேண்டியதாக இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு ஒரு லோன் போடணும்னு வச்சுங்களேன். அந்த லோன் சொல்லிருப்பாங்க நமக்கு 48 லட்சம் வரும் அப்படின்னு. ஆனால் கையில் கொடுக்கச்சே இல்லை சார் உங்களுக்கு வந்து 45 லட்சம் தான் இருக்குது, அவ்வளோதான் சாங்ஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களாக நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னொன்று ஏன்னா 10ஆம் வீட்டில் ராகு, 9ஆம் வீட்டில் சனி இருப்பதால் வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள், வெளி மாநிலங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபரில் வெளி மாநிலங்களோ வெளிநாடோ செல்வதற்கான, டூரிஸ்டாகவோ வெளிநாடு செல்வதற்காக சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அது இன்னொன்று, நம்முடைய குருவானவர் நம்முடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். 6ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் தற்போது நம்ம கூட இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் 2ஆம் இடத்தில் செவ்வாய் வரும்போதும் இது ஒரு வாரம் கழித்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, நிலம், வீடு, மனை, வாகனம் வாங்கி விற்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. 9ஆம் இடத்தில் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதால் அது மட்டுமல்ல, நம்முடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். நம்முடைய 3ஆம் வீட்டையும் 7ஆம் பார்வையாக சனியினுடைய பார்வை இருக்கிறது. 8, 9, 10, 6ஆம் வீட்டையும் பார்க்கிறார். சின்ன சின்ன செலவுகளுக்கான அடி கோலுவதற்காக இருக்கிறது. அது நமக்கு எதிர்பாராத செலவினங்களாக அமையலாம், உடல் உபாதைகளால் விடக்கூடிய செலவினங்களாக அமையலாம். ஒரு பல்லு சம்பந்தப்பட்ட வியாதி வர்றதுக்கு அதனால் நமக்கு சில செலவுகள், தலைவலி ஏற்படக்கூடியது. அதாவது நமக்கு வெளியில தெரியக்கூடிய உறுப்புகள் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை கொஞ்சம் நம்ம அனுசரித்து பார்த்துண்டு அதற்குரிய செலவுகளை முன்னாடியே செஞ்சிட்டோம்னா அது அதிகமாகாமல் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது தவிர நாம் வெளியே செல்லக்கூடிய இடங்களுக்கு நமக்கும் அறியாமல், நம்மை அறியாமல் யாரோ ஒருத்தர் நம்மை என்னமோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லது செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. கடவுள் மானுஷ ரூபேனன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியோ அல்லது நல்ல பணமோ ஏதோ ஒன்று வருவதற்கான சாத்தியக்கூறும் அமைந்திருக்கிறது. ஏன்னா 12ஆம் வீட்டுக்குடையவன் 6இல் மறைவதால் அந்த சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறது. நாம் எதிர்பார்த்த ப்ரமோஷனோ இன்க்ரீஸோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நிச்சயமாக இவையெல்லாம் நம்மை வழி நடத்தும். அதாவது நம்முடைய குலதெய்வம் இஷ்டதெய்வத்தின் வழிபாடு, நாம் யாரோ ஒருத்தன் நம்ம பிறப்பிச்சிருக்கான், அவனை நாம் வழிபடுவதால் நிச்சயமாக நமக்கு நல்லவை நடக்கும் என்ற தைரியம் நமக்கு உண்டு. அது கடத்திற்காக முக்கியமானதாக லாபிங், அதாவது வக்கீல் சம்பந்தப்பட்ட லா சம்பந்தப்பட்ட ஏதாவது கேஸ்கள் இருந்ததுன்னா இந்த மாதம் கொஞ்சம் அது தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நமக்கு அது சாதகமாக அமையும் என்பது சாத்தியக்கூறு கிடையாது. இன்னும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பேங்க் பணம் புழங்கக்கூடிய இடங்களில் நமக்கு ஏற்படக்கூடியவை, நிறைய பணம் புழங்கக்கூடிய இடங்களில் நம்மக்கிட்ட பணம் இருக்கும், ஆனால் செலவழிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நம்மக்கிட்ட டிராஃப்டாக இருக்கும், செக்காக இருக்கும், வேற எந்த விஷயத்துலாவது பணம் இருக்கும், ஆனால் அதை நாம் எடுத்து செலவழிக்கக்கூடிய நிலையில் நாம் இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நிச்சயமாக இந்த ஒரு இடத்திலிருந்து, அதாவது பெரிய தொழிலாளிகள் இந்த மாதம் மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு தப்பித்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. சிறு குறு தொழிலாளிகளுக்குத்தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக வரலாம். அதுவும் டூரிஸ்ட் சம்பந்தப்பட்ட மூவ்மெண்ட் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கணுக்காலில் ஏதாவது கால் சம்பந்தப்பட்டு ஏதாவது கொஞ்சம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்தாலே, மூளைக்கு தெரிந்தாலே உடனே அதை வந்து காட்டி டாக்டர்கிட்ட சொல்லி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நிச்சயமாக ஒன்றே ஒன்று, வரக்கூடிய ஒவ்வொரு நமக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும் அல்லது நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னு நாம் எதிர்பார்த்தோம்னா புதன்கிழமைகள் ஈவினிங் 7 to 8 நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருவது என்பது மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.